கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான மூன்று நாட்கள்னு சொல்லுவோம். இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாலு கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். நாலு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறது, கேது கனெக்ட் வருது. விநாயகரை பிடிச்சிங்கன்னா சகல விதமான தோஷங்கள் கண்டிப்பாக தெய்வ அனுகிரகத்தை நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், குழந்தை பிராப்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தடை தாமதங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு ஃபேமிலியில் பாண்டிங் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் சனி வக்கரமாக இருக்கறனால இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். பணம் கொடுத்து மாட்டிக்கூடாது. பணம் கொடுக்குறேன்னு ஏமாத்திடுவாங்க. வரவேண்டிய பணங்கள் மூலியமாக பிரச்சனை, சில பேருக்கு வாய் மூலியமாக பிரச்சனை. எப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு கமிட்மெண்ட் தப்பாக இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் அன்றைக்கி இது சொன்னீங்களான்னு கேட்பாங்க. அது ஒரு திரிகோணத்தில் சூரியன் புதன் சேர்ந்துருக்கிறதுனால இந்த காலகட்டங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வேலை தொழில்களில் கவனமாக இருக்கணும். வயிறு உபாதைகள், வயிறு உஷ்ணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதி கவனமாக இருக்கணும். ஆனால் இன் ரியாலிட்டி பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கனால கண்டிப்பாக மன வலிமை மிக மிக அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, நெட்வொர்க்கிங் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காரு, ராகுவை கனெக்ட் ஆவார், செவ்வாயை கனெக்ட் ஆவார். கண்டிப்பாக வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள், ஆடம்பர தொழில்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லாத்துலேயுமே நம்மளால் ஏன் ஜெயிக்க முடியாதுங்கிற எண்ணம் வரும். பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். மகரத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எதிர்பாராத லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய வீடு, மனை, வாகனங்கள், சொந்த பந்தங்கள், நட்பு, பெண்கள், ஆண்கள் இவர்கள் மூலியமாக பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மல்லிகார்ஜுன சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.